சாய்ராம் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவாக என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் நடந்த அனுமன் ஜெயந்தி வழிபாடை நான் எப்படி செய்தேன் அப்படின்றத உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, ஆஞ்சநேயர் பஞ்சமுக ஆஞ்சநேயராக வந்து நிகழ்த்திய அற்புதங்களும் வந்து இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதே சமயம் பயனுள்ள தகவலும் இந்த பதிவில் வந்து இருக்கிறதால நம்ம வாங்க இப்போ ஆஞ்சநேயர் வழிபாடை எங்கள் வீட்டில் எப்படி செய்தேன்றதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன்.
இன்றைய பதிவில் பல அற்புதமான பயனுள்ள தகவல்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. அதாவது நம்ம ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை ஏன் அணிவிக்கிறோம், வெற்றிலை மாலை ஏன் அணிவிக்கிறோம், செந்தூரம் ஏன் வைக்கிறோம், அது மட்டும் இல்லை வெண்ணெய் ஏன் நம்ம வந்து ஆஞ்சநேயருக்கு வைக்கிறோம், வடை மாலை ஆஞ்சநேயருக்கு அணிவிக்கிறதுக்கான சிறப்புகள் என்ன அப்படின்னு எல்லா தகவலும் உங்களுக்காக பகிர்ந்துக்க போகிறேன். பதிவு ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பூஜைக்காக ஆஞ்சநேயர் ராமரும் ரெடியாக இருக்கிறாங்க.
எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் படம் வந்து ரொம்ப விசேஷமானதுங்க. என்ன அப்படின்னா, ஒரு குப்பையில் கிடைச்ச மாணிக்கம் அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய இந்த அதே சமயம் வந்து இந்த பூஜை முறையை உங்களோட சேர்ந்து என்னுடைய மாமனாரும் வந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. மாமனார் வந்து தவறிட்டாங்க இல்லையா, அவருக்கு ரொம்ப விசேஷமான, அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஆஞ்சநேயர் இவர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறை வந்து சாதாரணமாக ஒரு குப்பையில் கிடைச்ச ஒரு ஒரு பேப்பர் பிரிண்ட் மாதிரி தான் அந்த ஆஞ்சநேயர் வந்து கிடைச்சாரு. அப்போ என்னமோ தெரியல, அது எல்லா விஷயத்தையும் கடந்து போகிற மாதிரி எங்கள் மாமனார் போகாமல் அதை எடுத்ததுக்கப்புறம் அவர் மனசுக்குள்ளே வந்து இதை நம்ம நல்ல ஒரு பிரிண்ட் வந்து நம்ம போடணும் அப்படின்னு தஞ்சாவூர் பெயிண்ட் பண்ணுவாங்களே அந்த கடையில் கொடுத்து அழகான பெரிய ஃப்ரேம் போட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கையே மாறுச்சு. நிறைய விஷயங்கள் வந்து இழந்த விஷயங்கள் எல்லாமே கிடைச்சிது. அவர் செய்துட்டு இருந்த தொழில் எல்லாமே விருத்தியாச்சு அப்படின்னு வந்து அவர் என் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு விசேஷமான அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஆஞ்சநேயர். இன்று ஆஞ்சநேயருடைய பிறந்த நாள் அனுமன் ஜெயந்தி. அதனால் அழகாக அலங்காரம் வந்து இன்னைக்கு ராமா ராமான்னு எழுதி வெற்றிலை மாலையும் போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச பிரசாதங்கள் எல்லாமே செய்து வச்சுருக்கேன். அதுலேயும் ரொம்ப விசேஷமாக பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, எப்பயுமே வருடந்தோறுமே பஞ்சமுக ஆஞ்சநேயர் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காருங்க. நான் போய் பார்த்துட்டு வருவேன். இந்த முறை வந்து போக முடியல, கணவருக்கு உடம்பு முடியல இருந்தாலும் கூட்டு போக முடியல அப்படின்ட்டாரு. அந்த வருத்தம் வந்து எனக்குள்ளே இருந்தது. ஆனால் அதை அழகாக வந்து அவரே போக்கிட்டாரு. எப்படின்னா, நான் வந்து வடை செய்தேன். ஆஞ்சநேயர் ரொம்ப பிடிச்சது இல்லையா, வடை மாலை போடணும்னு. வடை செய்யும்போது சும்மா சாதாரணமாக செய்யக்கூடாதுல்ல, ராமநாமம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே செய்யணும். சரி நம்ம அனுமன் சாலிஷா கேட்கலாம் அப்படின்னு ஃபோனில் போட்டு விட்டுட்டு நம்ம கேட்கலாம், வடையை வந்து செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ ஒரு சேனலில் வந்து வீடியோ வந்து பாப்பா பாச்சுங்க. அது வந்து திருப்புகழ் மாமி அப்படின்ற ஒரு சேனல். நிறைய திருப்புகழெல்லாம் ரொம்ப அருமையாக வந்து அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அவங்க தான் வந்து சொல்லியிருந்தாங்க ஆஞ்சநேயர் திருப்புகழ், அது வந்து ஆஞ்சநேயருடைய வாழ்த்தும் அடங்கி இருக்கு அதில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அழகாக நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா அதனுடைய ராகமும் வந்து ஏறுமையிலேறி விளையாடும் முகம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த திருப்புகழுடைய ராகம் தான். அந்த மெட்டிலேயே வந்து ஆஞ்சநேயருக்கு உண்டான, அதுவும் பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு உண்டான திருப்புகழுங்க வாழ்த்து. அது ரொம்ப அருமையாக இருந்தது. அதை கேட்டுக்கிட்டே நான் வந்து வடையும் செய்து முடிச்சிட்டேன். அப்போ தான் தோணுச்சு, இது வரைக்கும் இந்த வீடியோ பதிவு போடுற எனக்கு எண்ணமே வரல, இது ரொம்ப அரிய ஒரு தகவலாக இருக்கே, மக்களுக்கும் சொல்வோமே அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய அந்த திருப்புகழையும் உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். சரி, எல்லாரும் வடையை எல்லாரும் சூப்பராக செஞ்சிட்டிங்களா? எல்லாருக்கும் கரெக்டாக வந்ததுங்களா? ஏன் ஏன் கேட்குறேன் அப்படின்னா, நாம் வந்து வருஷத்தில் ஒரு நாள் தான் வந்து ஆஞ்சநேயருக்கு பிடிக்குமே அப்படின்ற மாதிரி இந்த உளுந்து வடையை வந்து நம்ம செய்கிறோம். அதனாலே என்னமோ தெரியல, கொஞ்சம் மக்கார் பண்ணுச்சு. என்ன ஆஞ்சநேயா உனக்கு பிடிச்ச வடை செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கையில் தட்டி போட்டேன், வரலங்க. அப்புறம் ஒரு துணி வச்சு தட்டி போட்டேன், அப்பயும் வரல. அப்போ ராமா நல்லா அழகாக செய்து உனக்கு மாலை கட்டி போடணும்னு நினைக்கிறேன், ஏன் இப்படி வரமாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி, அப்புறம் என்ன பண்ணேன், எண்ணெய் கவர் இருக்கு இல்லையா, அதில் அழகாக தட்டி போட்டதும் ரொம்ப அழகாக வந்து வடை வந்து வந்துருச்சு. ஆனால் இந்த முறை வந்து வெற்றிலையால் மாலை போட்டாச்சு. அவருக்கு பிடிச்ச அந்த வடையை வந்து நெய்வேத்தியமாக வைக்க போகிறேன். வேற ஒன்றும் ரொம்ப ஸ்பெஷலாக இல்லை. பானகம், வெண்ணெய், பழம் இதுதான் அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அழகான அந்த ஆஞ்சநேயர் திருப்புகழ், பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருப்புகழ் மந்திரம் சொல்லி இந்த பூஜையை வந்து நான் முடிக்க போகிறேன். அந்த மந்திரம் என்னன்றதெல்லாம் உங்களுக்கு அழகாக கொடுத்துட்றேன். நீங்களும் வந்து இன்று சனிக்கிழமை நமக்கு மூல நட்சத்திரமும் அமைஞ்சிருக்கின்றதுனால இன்று நீங்கள் மாலை நேரமே கூட இந்த மந்திரம் அழகாக திருப்புகழ் மந்திரம் சொல்லி நீங்கள் உங்களுடைய இல்லத்தில் வழிபாடு செய்யணுன்றதான் என்னுடைய எண்ணமும் கூட.
வெற்றிலை மாலை நான் எப்படி போட்டேன் அப்படின்றத உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. அதை ஒரு ஒன்பது வெற்றிலை வந்து எடுத்துக்கிட்டேன். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து மஞ்சள், சந்தனம், அதுக்கப்புறம் ஜவ்வாது இதெல்லாம் போட்டு கலந்த அந்த மஞ்சள் பொடி வந்து கலந்து வச்சுருக்கேன். அதை எடுத்து நான் பண்ணுறேன், ராமா அப்படின்னு வந்து எழுதுகிறேன். ராமா ராமான்னு எழுதிட்டு அழகாக ஒரு பொட்டு ஒன்று வச்சுட்டு இதை வந்து பூ கட்டுவோம் இல்லையா, அதன்படி தான் நான் வந்து கட்டியிருந்தேன். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, கட்டிட்டும் நீங்கள் வந்து எழுதலாம், எழுதிட்டும் நீங்கள் வந்து கட்டலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு எழுதிட்டேன். நீங்கள் வேணால் அதுக்கு நடுவில் ஒரு ஒரு பூ வச்சு கூட நீங்கள் கட்டலாங்க. நான் வந்து வெறும் வெற்றிலை மட்டும் அழகாக கட்டிட்டு அழகாக அவருக்கு அந்த மாலை வந்து கட்டி போட்டு பார்க்குறேன். அவ்வளோ அம்சமாக அழகாக இருந்தது அந்த ராமா ராமா. அவர் அவருக்கு என்னதான் நம்ம மாலைகள் எத்தனை மாலைகள் போட்டாலும் இந்த ஒரு பேர் எழுதப்பட்ட அந்த மாலையானது அவருக்கு ரொம்ப விசேஷம் இல்லை, ரொம்ப அருமையாக இருந்தது. அழகாக வந்து அந்த மாலை கட்டி போட்டாச்சு. பிரசாதமாக நான் சொன்னது போல் எல்லாமே அழகாக எடுத்து வச்சுட்டேன். வாழைப்பழம், வெண்ணெய், வடை, பானகம் இதெல்லாம் வச்சாச்சு. நம்ம வீட்டில் ராமர் இருக்கார், அதுவும் அயோத்தி ராமர் இருக்கார். அதனால் அவருக்கு ரொம்ப பிடிச்ச அவருடைய ஹீரோ அழகாக அங்கேயும் அவர் அழகாக வந்து கொண்டு வந்து வச்சாச்சு. துளசியால் வந்து பூவெல்லாம் கட்டி அழகாக போட்டாச்சுங்க. பூஜை வந்து மாலை நேரம் போல் தாங்க செய்திருந்தேன். சரி, இப்போ வாங்க நம்ம பூஜை செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
ஓம் கம் கணபதையே நமோ நமஹ. என் குருவே சரணம், குலதெய்வமே நமோ நமஹ.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சரஸ்ரநாமம் தத்துல்யம் ராமநாமம் வரானனே.
ஓம் தசரத புத்ராய வித்மஹி சீதா வல்லபாய தீமஹி தன்னோ ராமர் பிரசோதயாத். ஓம் ஜனகநாராய வித்மஹி ராமபிரியாய தீமஹி தன்னோ சீதா தேவி பிரசோதயாத். ஓம் வாயுபுத்ராய வித்மஹி ராமபக்தாய தீமஹி தன்னோ அனுமன் பிரசோதயாத். ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடிச்சமான வெண்ணெயை வந்து வாயில வச்சு ராமபிரானுடைய நூற்றி எட்டு போற்றிகள்.
ஓம் அயோத்திக்கு அரசே போற்றி. ஓம் அருந்தவத்தின் பயனே போற்றி. ஓம் அச்சுதானந்த கோவிந்தா போற்றி. ஓம் அளவில்லா விளையாட்டுடையாய் போற்றி. ஓம் அறத்தின் நாயகனே போற்றி. ஆதரவற்றோர்க்கு ஒரு புகலிடமே போற்றி. ஆத்ம ஞான ஜெகன் திருமகளை அணிந்தோய் போற்றி. ராமச்சந்திரமூர்த்தி போற்றி போற்றி. அனுமன் போற்றி.
ஹனுமன் போற்றி.
ஓம் அனுமனே போற்றி. ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி. ஓம் அறக்காவலனே போற்றி.
பஞ்சமுக ஆஞ்சநேயர் வாழ்த்து ஹனுமன் திருப்புகழ். சீருடைய வாயுமகன் சீர்த்த முகம் ஒன்றி, சீரு நரசிம்மரென சேர்ந்த முகம் ஒன்றி, பேருடைய வராகமென பெற்ற முகம் ஒன்றே, வெற்றுடைய அயக்ரீவரான முகம் ஒன்றே, சீருடைய ஓர் கருடரான முகம் ஒன்றே, செஞ்சலுடைய பஞ்சமுகமான அனுமன் முகம் ஒன்றே, பாருடைய போற்றுகின்ற மாருதியை இன்றே, பாடு மனமே இனியும் பயம் இல்லை என்றே. ராம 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 ராம் ராம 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 ராம்.
ராமநாமம் வரானனே, ஸ்ரீராமநாமம் வரானனே, ராமா ராமாஞ்சநேயா போற்றி. வாயுபுத்ரா வித்மஹி ராமபக்தாய் தீமஹி தன்னோ அனுமன் பிரசோதயாத்.
பூஜை ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. சரி, இப்போ நாம் தெரிஞ்சுப்போமா ஆஞ்சநேயருக்கு ஏன் துளசி மாலை அணிவிக்கிறோம் அப்படின்னா, துளசி என்றாலே அது வந்து பெருமாளுக்கும் உகந்து மகாலட்சுமி ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. சீதாதேவியாரும் மகாலட்சுமி ஸ்வரூபமாக இருக்கிறதுனால அவருக்கு எப்படி அவர் நெஞ்சுக்குள்ளே தன்னுடைய ராமரை சுமக்கிறாரோ அதே போல் சீதாமாவையும் சுமக்கணுன்றதுக்காக தான் மகாலட்சுமி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய, அதாவது சீதாதேவியின் வடிவமாக இருக்கக்கூடிய துளசி மாலையை அவர் ரொம்ப விரும்பி அணிஞ்சுப்பாராம். சரி, வெற்றிலை மாலையே நம்ம சாத்துறோம் அப்படின்னா, ராமபிரானுக்கும் ராவணனுக்கும் நடந்த சண்டையில் ராமபிரான் வெற்றி பெற்றுட்டாரு அப்படின்றத சொல்கிறதுக்காக ரொம்ப வேக வேகமாக ஆஞ்சநேயர் வந்து சீதாமாவை பார்க்க வருவாராம். அந்த வெற்றி செய்தியை ஒரே வரியில ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்றத சொல்லிக்கிட்டே ஆஞ்சநேயர் வந்து சீதாமா கிட்ட சொல்லும்போது அந்த மகிழ்ச்சியின் வெள்ளத்தில் அம்மா வந்து ஆஞ்சநேயரை ஆசீர்வதிக்கும் போது அங்கே பக்கத்தில் வேற எதுவுமே இல்லை, பூக்கள் எதுவுமே இல்லாததுனால ஒரு வெற்றிலையை பறித்து ஆஞ்சநேயருக்கு ஆசை வழங்கினாங்களாம் சீதாம்மா. அதாவது அதனால தான் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையை கொண்டு நாமும் வந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கும் பல வெற்றிகளை வந்து ஆஞ்சநேயர் தருவாருன்றது ஐதீகங்க. சரிங்க, வடமாலையே நம்ம ஆஞ்சநேயருக்கு சாத்துறோம் அப்படின்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சமான உணவுன்றதுனால மட்டும் கிடையாதுங்க. ஒரு முறை சூரிய பகவானை ராகு பகவான் வந்து பிடிச்சி கிரகணம் ஏற்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. சூரிய பகவானை பிடிக்கணும்னு வேக வேகமாக ராகு பகவான் போறாரு. ஆனால் ராகு பகவானையும் மிஞ்சும் வகையில் இவர் தான் வந்து சூரிய பகவான்கிட்ட படிக்கணுன்றதுக்காக அவருடைய வேகத்துக்கே போய் படித்தார் இல்லையா? சூரிய பகவானுடைய மிகப்பெரிய ஒரு சீடன் அப்படின்னா வந்து ஆஞ்சநேயரை சொல்லலாம். அதாவது ராகு பகவானையும் மிஞ்சும் வகையில் ஆஞ்சநேயர் அங்கே போறாரு. அப்போ ஆஞ்சநேயருடைய வீர தீர செயலை பார்த்த ராகு பகவான் ஒரு வரம் அளிக்கிறாரு. அதாவது ராகு பகவானுக்கே உரிதான தானியம் வந்து கருப்பு உளுந்துங்க. அப்போ அந்த உளுந்தால் செய்யப்படக்கூடிய வடமாலையை செய்து யாரெல்லாம் உன்னை வழிபாடு செய்யறாங்களோ அவங்க எல்லாருக்கும் ராகு தோஷம், சர்ப தோஷம் இவை அனைத்துமே நீங்கப்படும் அப்படின்ற ஒரு அற்புதமான வரம் வந்து ராகு பகவான் ஆஞ்சநேயருக்கு வழங்கியிருக்கார். அதனால தான் நாம ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி வழிபாடு செய்கிறோம். அந்த வடமாலையுடைய தத்துவம் என்னன்னா, உங்களுக்கு அதை மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு வடிவம் இருக்கா, இதுதான் இங்கே சூட்சமமே. அதாவது அந்த வடமாலை வந்து அந்த உளுந்து வந்து ராகு பகவானுக்கு உரிதானது. அந்த உளுந்தால் செய்யப்படக்கூடிய மாலையை அந்த பாம்பு வடிவில் நம்ம வந்து ஆஞ்சநேயருக்கு போட்டு வழிபாடு செய்தோம்னா இது போல் இந்த சர்வதோஷம், ராகு தோஷம், கல்யாணம் நீண்ட நாட்கள் நடக்காமல் இருக்கிறது, குழந்தை பாக்கியம் தடைப்பட்டுக்கிட்டே போகிறது, இது போன்ற பலவிதமான தோஷங்களை நீக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அதனால தான் நம்ம ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி நம்ம வழிபாடு செய்கிறோங்க. சரி, எதனால ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய், அதாவது அவர் உடல் முழுக்க வெண்ணெய் நம்ம சாற்றி வேண்டிக்கிறோம் அப்படின்னா, ராமபிரானுக்கும் ராவணனுக்கும் நடந்த சண்டையில மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு நம்ம ஆஞ்சநேயருக்கு சொல்லலாம். அந்த சண்டையில ஏற்பட்ட ஒரு சில கா காயங்களால உடம்பு வந்து ரொம்ப அவருக்கு வலியா இருந்ததாகவும், அந்த வலியை போக்கும் வகையில தான் அவர் அவருடைய உடல் முழுவதுமே வந்து வெண்ணெய் வந்து சாற்றப்பட்டது அப்படின்னு வந்து ஐதீகம் இருக்குங்க. அதாவது நமக்கும் ஒரு சில உடல் அளவிலும் மனதளவிலுமே வந்து காயங்கள் இருக்கு அப்படின்னா நாமும் வெண்ணெய் காப்பு ஆஞ்சநேயருக்கு செய்தோம் அப்படின்னா இது எல்லாமே முற்றிலும் அகன்றுடுங்க. சரிங்க, ஆஞ்சநேயருக்கு ஏங்க நம்ம உடல் முழுக்க செந்தூரம் வந்து தடவி விடுறோம், அது யாராவது உங்களுக்கு தெரியுமா? இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஆஞ்சநேயர் சீதாமாவை பார்க்க அந்த காடு தேடி போனார் இல்லையா? அப்போ அவங்க சீதாமாவோட நெத்தியில வந்து பார்த்தீங்கன்னா குங்குமத்துக்கு பதிலாக செந்தூரம் வச்சிருந்தாங்களாம். அப்போ ஆஞ்சநேயர் கேட்டாரா, அம்மா திருமணமான பெண்கள் எல்லாரும் குங்குமம் தானே நெத்தியில வைப்பாங்க, நீங்க என்னம்மா செந்தூரம் வச்சிருக்கீங்கன்னு கேட்கும்போது அப்போ சீதாமா சொன்னாங்களா, தன்னுடைய கணவருடைய ஆயுள் வந்து எப்போ நீண்ட ஆயுளாக இருக்கணுன்றதுக்காக எல்லா பெண்களுமே வந்து நெத்தியில வந்து குங்குமம் வச்சுப்பாங்க. ஆனால் ஒரு சில நேரங்களில் வந்து குங்குமம் வந்து அழிஞ்சிரும், ஆனால் செந்தூரம் வந்து அழிஞ்சு போகாது. என்னுடைய ஸ்ரீராமருடைய ஞாபகம் வந்து எப்போவுமே என் நெஞ்சுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக நெத்திலையும் வகட்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து செந்தூரம் வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து சீதாம்மா சொல்லுவாங்களாம். இதை கேட்ட அடுத்த கணமே ஆஞ்சநேயர் போய் ஓடி உடல் முழுக்க வந்து செந்தூரம் பூசிட்டு வந்துடுவாராம். ஏன்னா என்னுடைய உயிரே என்னுடைய ஸ்ரீராமர் தானே, அவருடைய ஆயுள் காலம் நீடிக்கணும், அவர் எப்போவுமே என்னை விட்டு நீங்காமல் இருக்கணும் அப்படின்னா அப்போ என் உடல் முழுக்க செந்தூரம் பூசிக்கிறதுல தவறு இல்லை தானம்மா அப்படின்னு ஆஞ்சநேயர் கேட்டாராங்க. எவ்வளோ ஒரு அதீத ஒரு பக்தி இல்லைங்க. அதனால தான் அவருக்கு அவரை போலவே நாமும் அவர் மீது பக்தியோடு இருக்கணுன்றதுக்காக அவர் உடல் முழுக்க நம்ம செந்தூரம் தடவி நம்ம வேண்டிக்கிறது அவ்வளோ சிறப்புங்க. ஆஞ்சநேயருடைய அருமை பெருமைகளையும் அவருடைய வீர தீரத்தையும் பேசிக்கிட்டே இருக்கலாங்க. இந்த அவருடைய அனுமன் ஜெயந்தி அப்போ எல்லாரும் வேண்டியிருப்பீங்க, எல்லாருக்கும் நீங்கள் கேட்டதை கேட்டவண்ணுமே எம்பெருமான் தருவார், கவலையே வேண்டாம். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரா என்னுடைய நேற்றுக்கு வந்து எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, எப்போவுமே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூட ஆஞ்சநேயர் போய் வழிபாடு செய்வேன், பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் பஞ்சமுகருடைய வாழ்த்து வந்து திருப்புகழ் வாயிலாக எனக்கு வந்து கொடுத்தது பெரிய பாக்கியமாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, என்னோடய பையன் வந்து நேற்றுக்கு ஒரு டிராயிங் வரைஞ்சான். ஃபஸ்ட்டு அவன் ராமரும் ஆஞ்சநேயர் இருக்கிற படம் தான் வரைஞ்சான். ஆனால் நான் அப்படி போயிட்டு வந்து பார்க்குறேன், வேறு இன்னொரு ஒரு படம் வரைஞ்சிருந்தான். என்னடா வரைகிறேன்னு பார்த்தா அவன் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வரைஞ்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நீ என்ன பார்க்க வரலன்னா என்ன, உன்னை பார்க்க நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்திருக்கேன் அப்படின்றத எனக்கு நிரூபித்த மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்க.
வரைஞ்சிருந்தாரு, அவனுக்கு தெரிஞ்சதை வரைஞ்சிருக்கிறாரு. இது வந்து சிங்க முகம், இது ஆஞ்சநேயர், இது வந்து வராக முகம், இது வந்து வராக முகம், இது வந்து கழுகு, பின்னாடி வந்து குதிரை முகம் வரும், அதுதான் வரைய முடியல அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் பஞ்சமுக ஆஞ்சநேயரை வந்து வரைஞ்சி கொண்டு வந்து கொடுத்தாரு. சந்தோஷம். முருகர் ஒன்று வரைஞ்சாரா, அதை காமிச்சே ஆகணுமா? முருகருக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு யாரும் போட்டிருக்க மாட்டாங்கல்ல, அதனால நான் வந்து புதுசாக போடுறோமா அப்படின்னு போட்டிருந்தாரு.
என்னங்க இன்றைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? நிறைய தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸ்ரீராம ஜெயம். ஓம் சாய்ராம்.